V R S A seventy five நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஹோம்மேட் dum biryani பார்க்க போகிறோம். டம் பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து கறியை கழுவி வச்சிட்டோம். கறியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் அரை கிலோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள்தூள் மிளகாத்தூள் போட்டோம். புதினா கொத்தமல்லி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டோம். தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. மூணு பச்சை மிளகா போட்டு நல்லா அடுப்பில் வந்து குக்கரை வச்சுட்டு தீயை மீடியமாக வச்சுட்டு நெய் மூணு ஸ்பூன் எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு டம்ளர் வந்து போட்டு அதே டம்ளரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. ஊறணும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும் அந்த பாஸ்மதி ரைஸ். பட்டை ஒரு மூணு பட்டை, ஏலக்காய் ஒரு மூணு, லவங்கம் மூணு எல்லாமே சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து சூடான உடனே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். இப்போ
பச்சை
வெங்காயத்தை வந்து கலரி விட்டு நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ப்ரௌனாக வரணும். இப்போ ஒயிட்டாக இருக்குது. ப்ரௌனாக வந்தோடனே நீங்கள் அதுக்கப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. ரெண்டு ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி கலரி விடுங்க. நல்லா கீழே அடி பிடிக்காத நல்லா கலரி எடுக்கணும். ஸ்பூன் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக அந்த வாசனை போகிற வரைக்கும், இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி போடுறோம். போட்டு நல்லா கலருங்க. கீழே அடி பிடிக்காத பார்த்துக்கணும். பார்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. கல் உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க.
அப்போ தான் சீக்கிரம் வதங்கும்.
அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக எல்லாமே வதங்கும். போட்டு கலரிக்கோங்க. உப்பு கல் உப்பு தேவையான அளவு கையில் எடுத்து போட்டுக்கோங்க.
நல்லா ப்ரௌனாக வந்து கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? ஃபுல்லாக எல்லா மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு, நல்லா கலந்துருக்கு. இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. என்ன பண்ணுறோன்னா தயிர் பச்சடிக்கு தேவையான வெங்காயத்தை கட் பண்ணிக்கிறோம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணுறோம். இது நாலு பேருக்கு தயிர் பச்சடிக்கு கட் பண்ணிகிட்ருக்கோம். தயிரை எடுத்துக்கோங்க. ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எம்எல் தயிர் போதும் ஒரு மூணு நாலு பேருக்கு போட்டு தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு சைடிஷ்க்கு தயிர் பச்சடி வச்சுக்கோங்க. முட்டை வேணுன்றவங்க முட்டை அவிச்சு போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி முட்டை அவிச்சு போடல, ஏன்னா காலையில் ரெண்டு முட்டை தோசை சாப்பிட்றோம். நல்லா கட்டி தயிர் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு தயிர் பச்சடி பொறுத்த வரைக்கும் ஆனியனில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனியன் உங்களுக்கு ஸ்மெல்லு கம்மியாக இருக்கும். இதில் கொத்தமல்லி, கேரட், கொஞ்சம் சில்லி காரம் வேணும்னா பச்சை மிளகாய் சீவிட்டு இது உள்ளே போட்டுக்கலாம். வச்சு கறியை போடுறோம். கறியில் மஞ்சாத்தூள் மிளகாத்தூள் போட்டு ஊற வச்சுருந்தோம் ஒரு பத்து நிமிஷம். தயிரும் போட்டு நல்லா கறியை கலக்கி ஊற வச்சது. ஹாஃப் கேஜி சிக்கன் இது. நல்லா வதங்கணும். அந்த மிளகாத்தூள் வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கறியை வதக்கி விடுங்க. எடுத்துக்கோங்க. இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி எடுத்துகிட்டு சிசர் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் சிசரில் கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சின்ன பசங்களாம் இருந்தாங்கன்னா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் எடுத்து போட்டுருவாங்க. நீங்கள் இது மாதிரி பண்ணிங்கன்னா அதிலே மிக்ஸ் ஆகிடும். சின்னதாக இருக்கிறனால தெரியாது. அதை வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவங்களும் எடுத்து போட மாட்டாங்க. நல்லா வதங்கிடுச்சு பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லி புதினா நம்ம கட் பண்ணி வச்சதை போடுறோம். போட்டு திருப்பி ஒரு வாட்டி நல்லா அதை மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விடணும். நல்லா ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா அதில் ஊறுற மாதிரி கலக்கி விட்ருங்க. எடுத்துருக்கோம். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை கலரி விட்டுருங்க.
தண்ணி கொதிக்கணும்.
தண்ணி கொதிக்கிற வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணோம்.
தண்ணி கொதிச்சா அரிசி.
இப்போ தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு அதில் இருக்க தண்ணியை நல்லா சொட்டா வடிகட்டிட்டு கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கும் போது இது மாதிரி கொதி வரணும். கொதி வந்தோன்னா நல்லா அந்த அரிசி ஃபுல்லாகவே அதில் குக்கரில் போட்டுருங்க.
ஃபுல்லாக அதில் இருந்து அரிசி ஃபுல்லாக போட்டோம். நல்லா கொதி வருது, கொதிக்குது. நல்லா கலரி விடுங்க அந்த அரிசியை ஃபுல்லாக நல்லா கலரி விட்டுருங்க. மறக்காமல் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம் அந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறம் போட்டால் உப்பு போட முடியாது. தோசைக்கல் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ஒரு தோசைக்கல் இருந்தால் இன்னொரு அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுங்க. தோசைக்கல் நல்லா சூடாகணும். வச்சா தோசைக்கல்லில் வந்து அந்த குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. மேலே ஒரு தட்டு போட்டுக்கோங்க டம் போடுறதுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நல்லா பார்த்து கலரி விட்டுக்கோங்க. கலரிட்டு மேலே ஒரு இலை இருந்தால், வாழை இலை இருந்தால் பெஸ்ட்டு. உங்களுக்கு வாழை இலை போட்டு அதுக்கு மேலே தட்டு வைக்கலாம்.
கொஞ்சோண்டு நெய் போட்டுக்கோங்க.
கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபுல்லாக நல்லா பரவ இல்லை நெய்யை ஊற்றிக்கோங்க. இப்போ வாழை இலை இருந்தால் வாழை இலை போட்டு அது மேலே தட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிரியாணி ஸ்மெல் நல்லாயிருக்கும், வாசனை நல்லாயிருக்கும். இப்போ வாழை இலை இல்லாதனால தட்டை போட்டு முறும். மேலே நல்லா வெயிட்டாக உங்கள் இதில் என்ன இருக்கோ உங்களுக்கு அவைலபிள் இருக்கோ அந்த வெயிட்டை போட்டுக்கோங்க. ஃபுல்லாக நல்லா வெயிட்டு போட்டுடணும். ஃபுல்லாக அந்த ஆவிலேயே எல்லாம் வெந்துட்டுருக்கும். கீழே தோசைக்கல் இருக்குது, அது மேலே குக்கரு, அது மேலே ஒரு தட்டு, அது மேலே ஒரு வெயிட்டை போட்டுறீங்க. வெயிட்டை போட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். இந்த லெவலில் இருந்தால் போதும். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு half an hour dum wait பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு பார்ப்போம் எப்படி வருது பிரியாணி இன்றைக்கின்னு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே இருக்க வெயிட்லாம் எடுத்துருவோம். நல்லா திறந்தோடனே வாசனையே நல்லா கம கமன்னு இருக்கும். உங்களுக்கு ஆவி பறக்க ஒரு dum Briyani ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு சாப்பிட்ணும் போல் இருக்கும். நல்லா வாசனையாக இருக்கும். அதை அப்படியே கலரி விட்டுருங்க. அரிசி உடையாத மெதுவாக சைடில் எடுத்து உங்களுக்கு அழகாக மெதுவாக கல கலரணும். நல்லா அழுத்தி பண்ணாதீங்க. கீழே இருக்க அடிப்பகுதியை மேலே கலரி விட்டுருங்க. கலரி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிட்ருக்கும். மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு பிரியாணி ஒரு ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு.
ஃபுல்லாக நல்லா கலரி விட்டுக்கோங்க. அரிசி உடையாத இருக்கும். பார்த்திங்கன்னா அரிசி உடையாத இப்படி தான் வரும் உங்களுக்கு. ஒரு நல்ல ஒரு வாசனையோடு ஒரு நல்லாயிருக்கும். எந்த ஒரு மசாலாவும் பிரியாணி மசாலா எதுவுமே போடாத வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லாமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் எல்லாமே நம்மளே அரைக்கிறது, எதுவுமே அரைக்கிறதுனால ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும், ஒரு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். V R S A seventy five சேனலை மறக்காமல் subcribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு பிரியாணி பண்ணுறது ஈஸியாக இருக்கும், இதை பார்த்து கற்றுப்பாங்க. Thank you.